அத்தை அவங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் போய் பார்த்து கதவை திறந்து விட்டுட்டு வரேன். என்னங்க வந்துட்டீங்களா? சரி வாங்க, நம்ம உள்ள போய் சாப்பிடலாம் வாங்க.
ஆ நான் வர்றது இருக்கட்டும், நான் சாப்பிட்டேம்மா. என் தம்பியை பார்க்க ஹாஸ்டலுக்கு போயிருந்தேன்னா அவனும் நானும் போய் வெளியில் கடையில் சாப்பிட்டோம். அதனால் எனக்கு வேணாம், நான் சும்மா பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன்.
வாழ, நானும் இதுக்காக தான் காத்துக்கிட்டு கிடந்தேன். ஏல உன் தங்கச்சியை நல்லா வளர்த்துருக்கேல நீ, என்னல அவ சொல்லி வச்சு ஒன்றும் கேட்க மாட்டேங்க. ஆ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கலாம்? போய் சோறை குத்துட்டு கூப்பிடு.
ஏன் சாப்பாடு சாப்பிடலையாவ? இரு, பெட்ரூமில் தானே இருக்கேன், நான் போய் கூ ஆமாக்கா சாப்பிடலையோ? சாப்பாடு தொண்டையில யாராவது பட்டிக்குவோ? ஆ என்னாச்சு?
வானே, உனக்காவது என்னை சாப்பிட கூப்பிட தோணுன்னு நினச்சிதே. ஆ இந்த வீட்டில் எனக்கு ஒத்தப்பட்டு மரியாதை கிடையாதுன்னு. ஆ என்ன நினச்சிட்டு இருக்கா அவளை அம்மா? இன்னைக்கு போட்டு புரட்டி எடுத்துட்டானே என்னைய சப்பாத்தி கட்டையில். என்ன வழி தெரியுமா? ஒரே கரண்ட் கூட போயிட்டு. ச்சே
ஆளாளுக்கு இந்த பிள்ளைய என்ன நினச்சிக்க? பிள்ளைய நினச்சிங்களா இல்லை வேற என்னமோ நினச்சிக்கலாம்? நீ என்னன்னா இத்தனை நாள் இவன் மேலே கை வச்சியோ, என்னைய திட்டினாலே திட்டுவா. ஆ நீ போய் இந்த பிள்ளைய போட்டு புரட்டி எடுத்திருக்க, அந்த பிள்ளை வந்து என்கிட்ட அழுதுட்டே சொல்லுவு. ஆ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க ஆளாள்? உனக்கு அவளை அடிக்கிற அளவுக்கு உனக்கு என்னம்மா கோவம்? ஆ என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசுல? நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். இந்த ரெண்டு நாளாக அவளை போட்டு பயங்கரமாக திட்டிட்டு கிடக்க. ஆ ரம்யா என்ன தப்பு பண்ணான்னு சொல்லு, நான் கேட்குறேன் என்னன்னு.
லே, அவ திமிரு பிடிச்சிட்டு ஆடிட்டு கிடக்கா. இந்த வசந்தா இருக்கால்ல, அதான் அவங்க சித்தி, அவ அவ புள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கிறா வீட்டுக்கு. அதனாலதான் வச்ச ரெண்டு காது சே.
இவளை பார்த்தவங்க ரெண்டு பேத்துக்கு எப்படி இருக்குதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. நீ இப்படிலாம் பண்ணுறியா, அப்புறம் எப்படி அவளுக்கு கடைசி காலத்தில் உனக்கு சோறு போடணும்னு தோணும் சொல்லு?
ஏல நான் என்ன இவ்வளோ சோறு போட சொன்னேனே, இவ்வளோ நம்பி தான் என் வயிற்று கிடக்கோ. ஓலங்கிட்டு முதல்ல.
ஏம்மா சின்ன பிள்ளை முன்னாடி இப்படியா பேசுவாங்க? சும்மா இருமா நீ. எதுக்கு?
ஆமாலே, சின்ன பிள்ளை தேவை. இன்னும் மடியில தூக்கி வச்சுட்டு பால் குடு, பத்து மாசம் பிள்ளையாக்கும். முகர கட்டை பாரு, முதல்ல போ.